Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன மேக் பண்ண போகிறோம்னா முருங்கை இலை சூப். மட்டனில் உள்ள அதே சத்துக்கள் வந்து அதோட அதிகமாகவே இதில் இருக்குது. இந்த முருங்கை இலையை நல்லா காம்பு இல்லாமல் பிச்சு எடுத்துக்கணும். தண்டி தண்டி காம்பு இல்லாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன காம்போட பிச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து மூணு தடவை நான் கழுவி எடுத்துக்கிட போகிறேன். இதை நல்லா கழுவி வச்சுக்கணும். இது நம்ம ரத்த ஓட்டத்துக்கு இந்த சூப் அதிகரிக்கும் ரத்த ஓட்டத்தை. இந்த சூப் வாரத்தில் நீங்கள் ஒரு தடவை எடுத்துக்கலாம். உங்கள் ஹேரை நல்லா க்ரோத் பண்ணும். இதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. மட்டனில் உள்ள பெனிஃபிட்ஸை விட இதில் நிறைய குட் பெனிஃபிட்ஸ் இருக்குது. மட்டனை விட இது அதிகமாக உங்கள் உடம்புல எடுத்துக்கலாம். கீரை வகைகள், எல்லா கீரை வகைகளும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து மூணாவது தடவை கழுவி முடிச்சிட்டேன். இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கரில் மாற்றிட்டு இதில் வந்து ஒரு த்ரீ டம்ளர் நான் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு சூப் கிடைக்கும். இப்போது இது கூட நான் என்ன ஆட் பண்ண போகிறேன்னா, நீங்கள் வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் அதை ஸ்கிப் பண்ணிக்கிறேன், அதோடய ஸ்மெல் பிடிக்காதுன்ட்டு. கோல்டுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. இதோட பெருங்காய பொடி ஆட் பண்ணிக்கிறேன் கொஞ்சம். இப்போ சிம்மில் கூட நீங்கள் வைக்கலாம், இல்லைன்னா ஹைலனாலும் வைக்கலாம். அது உங்கள் ஆப்ஷனல் தான். நான் சிம்லேயே வச்சுக்கிறேன். இப்போது இது வந்து ஒரு விசில் அடிக்கணும். அப்போ போது நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இதில் உள்ள சூடு போனோடனே நீங்கள் அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் சூடு போகிறதுக்கு முன்னக்கிட்டே ஓப்பன் பண்ண முடியாது. கொஞ்ச நேரம் ஒரு டென் நிமிட்ஸ் கழித்து நான் இப்போ அதை ஓப்பன் பண்ணேன். எனக்கு சூப் வந்து ரெடி ஆகிட்டு இப்போது இந்த மாதிரி தான் இருந்துச்சு, இந்த கலரில் தான் இருந்துச்சு. இது வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் ஸ்பூனாட்டம் எடுத்து காட்டுறேன். இப்படி தான் லிக்விடு தான் இருக்கும், லிக்விட் கன்சிஸ்டன்சியில் தான். இப்போ இதை வந்து அப்படியே ஃபில்டர் பண்ணி ஒரு இதுக்கு மாற்றிக்கிறேன். இப்போது மாற்றிட்டு இது கூட நான் என்ன ஆட் பண்ண போகிறேன்னா, மிளகு சீரக பொடி இது கொஞ்சோண்டிக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு கோல்டு இருக்கனால எனக்கு சின்ன வெங்காயம் பிடிக்காதுன்னு அதை கூட நான் ஸ்கிப் பண்ணிட்டேன், அதனால தான். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் நம்ம சூப் ரெடி. ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிட்டு. அதுக்கு முன்னுக்கிட்டே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அப்டேட் உங்களுக்கு வந்து சேரும். Thank you for வாட்சிங்.